வணக்கம் தலைமையிலே. உலகத்தின் முதல் லேசர் ஆயுதம் இஸ்ரேலில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அயன் பீம் என்று பொதுவாக சொல்லுவாங்க, ஓர் எல்டான் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் பாஷையில் சொல்லுவாங்க. இந்தியா உட்பட சில நாடுகள் லேசர் ஆயுதங்களுக்கு சொந்தமானவை, லேசர் ஆயுதங்களை மெருகேற்றி கொண்டிருக்கின்றன என்று சொல்லுவாங்க. ஆனால் 2024லயே பயங்கரவாத குழுவான ஹிசபுல்லா அனுப்பிய 40 எதிரி ஹிசபுல்லாவின் வான் சாதனங்கள், ட்ரோன் உட்பட ராக்கெட் உட்பட 40 எதிரியின் அச்சுறுத்தலை இடையிலேயே வழிமறித்து அழித்து காட்டி 50க்கு மேற்பட்ட சோதனைகளை உலகிற்கு செய்து காட்டி இந்த 30ஆம் தேதி டிசம்பர் 30ல இஸ்ரேல் இராணுவத்தில் அதிகாரப்பூர்வமாக இணைக்கப்படுகிறது இஸ்ரேலின் லேசர் ஆயுதமான அயன் பீம். இஸ்ரேலில் வந்து மஃபாத் அப்படின்னு சொல்லுவாங்க, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், அது Directorate of Defence Research and Development அப்படிம்பாங்க. அதனுடைய தலைமையில் ரஃபேல் அட்வான்ஸ் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் எல்பிட் சிஸ்டம் இவங்க இரண்டு பேரும் இணைந்து இது ஒரு மாபெரும் புரட்சியை செய்து காட்டியிருக்காங்க. நிச்சயமா இது ஒரு புரட்சி அப்படின்னு சொல்லலாம். வரலாற்றில் பார்த்தீங்கன்னா நெருப்பை கண்டுபிடித்தது ஒரு புரட்சி, மின்சாரத்தை கண்டுபிடித்தது புரட்சி, சுழலும் சக்கரங்களை கண்டுபிடித்தது ஒரு புரட்சின்னு சொல்லுவாங்க. அதன்படி இராணுவ வரலாற்றில் இந்த லேசர் ஆயுதங்கள் ஒரு மிகப்பெரிய புரட்சியாக பார்க்கப்படுகிறது. வருகின்ற காலத்தில், அதாவது இன்று உட்பட வருகின்ற காலத்தில் எதிரியின் வான் சாதனங்களை அழிப்பதற்கு லேசர் மிக முக்கிய பங்கெடுக்கும். அதே போல அதற்கடுத்த காலங்களில் வானிலிருந்தே எதிரியின் தரை இலக்குகளை லேசரின் மூலமாக அழிக்க முடியும். நிச்சயமாக இது ஒரு பெரிய புரட்சி தான். இது இன்னுமே எளிதாக விளங்கிக்கலாம் அப்படின்னா, எதிரி அனுப்புகின்ற 10லிருந்து 15 லட்சம் மதிப்புள்ள யூஏவிம்பாங்க, அன்மேன் ஏரியல் வெஹிக்கிள் அப்படிம்பாங்க, யூசிஏவி அப்படிம்பாங்க. இது பெருசாக இருக்கும், அன்மேன்ட் காம்பேட் ஏரியல் வெஹிக்கிள்பாங்க. ட்ரோன் தான். ட்ரோன் அப்படிம்போது பொதுவாக எல்லா பயன்பாட்டுக்கும் ட்ரோன் வரும். இன்னைக்கு திருமண வீடுகள்லேயே ட்ரோன் இருக்கும். இராணுவ ரீதியாக பேசும்போது யூஏவி, யூசிஏவி அப்படின்னு சொல்லுவோம். 10லிருந்து ஒரு 15 லட்சம் மதிப்புள்ள ஒரு யூசிஏவி வருது அப்படின்னு வருது. அதை அழிப்பதற்கு நாம் ஒரு ஏவுகணையை நம்முடைய பரப்பில் தரையிலிருந்து அனுப்புகிறோம் அப்படின்னா அதற்கு 50 லட்சம் ரூபாய் குறைந்தது செலவாகும். எதிரியுடைய 15 லட்சம் மதிப்புள்ள அச்சுறுத்தலை அழிக்க நம்ம வந்து ஒரு முறைக்கு 50 லட்சம் செலவு பண்ணுவோம். அதே எதிரியுடைய ஒரு இலக்குக்கு 2 ஏவுகணை அனுப்புனா 1 கோடி ரூபாய் செலவாயிரும். அதே சமயத்தில் இந்த லேசர் மூலமாக அழிக்கும் போது வெறும் 300 ரூபாய் தான் செலவாகும். அநேக சவால்களை தாண்டி தான் இந்த லேசர் ஆயுதம் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இன்னைக்கு வந்து இந்த லேசர் ஆயுதம் மூலமாக பலூன், நமக்கு அதெல்லாம் இங்கே தெரியாது, ஆனால் இஸ்ரேலில் தெரியும். இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள், இசபுல்லா பயங்கரவாதிகள் பலூன் மூலமாக பெரிய பலூன்களை பறக்க விட்டு அதில் தீ அல்லது எளிதில் பற்றக்கூடிய பொருளெல்லாம் அனுப்புவாங்க. அத்தகைய பலூன், UAV, UCAV மற்றும் சிறிய ராக்கெட்டுகள், பீரங்கியிலிருந்து வரக்கூடிய குண்டுகளை இன்றைக்கு இந்த லேசர் ஆயுதம் மூலமாக நிச்சயமாக அழிக்க முடியும். நாளை வந்து மிசைல் ஏவுகணைகள், போர் விமானங்கள், ஃபைட் போர் விமானங்கள், கண்டங்களை தாண்டும் ஏவுகணைகள், ICBM பாங்க, இன்டர் கான்டினல் பலாஸ்டிக் மிசைல்ஸ், இதெல்லாம் வந்து நாளை அழிக்க முடியும். ஏன் இதெல்லாம் நாளைக்கு அப்படின்னா, இதெல்லாம் உருவத்தில் பெரியது, அதிக வேகத்தில் வரக்கூடியது. இந்த மிசைல், ஃபைட்டர் ஜெட் மற்றும் ICBM இதையெல்லாம் நாளைக்கு அழிக்க முடியும். இந்த பதிவு ஏன் கொடுக்குறேன் அப்படின்னா, நிச்சயமாக தமிழகத்திலுமே இந்த லேசர் ஆயுதங்களை வாய்ப்புள்ளவர்கள், வசதியுள்ளவர்கள் தயாரிக்க முன்வர வேண்டும். மிக பிரகாசமான எதிர்காலம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு இதனுடைய ஆட்சி இருக்கும். நீங்கள் மிக சரியான முறையில் ஒரு உற்பத்தி கூடத்தில் நீங்கள் ஒரு பாதி செய்யும் போதே முழு பணத்தையும் கொடுத்து இதை வாங்கி கொள்வார்கள். இந்த லேசர் ஆயுதங்களை அவ்வளவு உலகம் முழுவதும் இதற்கு தேவைகள் உள்ளது. உலக இராணுவத்தில், இந்திய இராணுவத்தில் இதுக்கு அநேக தேவைகள் உள்ளது. இதை தயாரிக்க முன்வாங்க. இது மிகப்பெரிய டெக்னாலஜிலாம் பயந்தோம்னா பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னைக்கு ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு டார்ச் லைட் மாதிரி வாங்கி நம்ம பேட்டரியை போட்டு லேசரை வந்து அடிப்போம். அதிலிருந்து பிரம்மாண்டம் தான் இன்னைக்கு இந்த லேசர் ஆயுதங்கள். அநேகமாக எல்லாம் சொல்லுவாங்க ஆரம்ப கட்ட செலவு, அதாவது இந்த லேசர் ஆயுதங்களை அந்த தொகுப்பை செய்யறதுக்கு இதுக்கு அதிகமான பணத்தை முதலீடு செய்ய வேணும் அப்படிம்பாங்க. வான் பாதுகாப்பு சாதனம் எல்லாமே அதிக முதலீடு கூடவே தான், மிக அதிக பணத்தை கொடுத்து தான் வாங்க முடியும். குறிப்பாக உதாரணத்துக்கு S-400 ரஷ்யாவுடைய பிரம்மாண்ட வான் பாதுகாப்பு சாதனம், அது வாங்கணும் அப்படின்னம்னா 2018ல் நம்ம அரசாங்கம் வந்து ரஷ்யாவோட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க.
ஒரு S-400 தொகுப்புக்கு, ஒரு தொகுப்புலேயே 15 வாகனங்கள், பிரம்மாண்டமான வாகனங்கள், அதில் பொருத்தப்பட்ட இயந்திரங்கள் சேர்ந்தது தான் இந்த S-400 தொகுப்பு. ஒரு தொகுப்பு மட்டுமே 8,000 கோடி ரூபாய் வரும். 8,000 கோடி ரூபாய் ரஷ்யா கொடுத்து வருடங்கள் காத்திருந்தால் தான் இந்த S-400 தொகுப்பு ஒன்று வரும். அதே இந்த S-400 தொகுப்புலேருந்து எதிரியுடைய அச்சுறுத்தலை அழிப்பதற்கு ஒரு ஏவுகணையை மேலே அனுப்பினோம்னா 2.5 கோடி ரூபாய் குறைந்தது செலவாகும். ஒரு ஏவுகணை மேலே போறக்கு, S-400 மேலே போறக்கு. எதிரி வந்து ஒரு பிரம்மாண்ட மிசைல் ICBM போல கண்டங்களை தாண்டும் ஏவுகணை மிக வேகத்தில் பிரம்மாண்டமாக அனுப்புறாங்க அப்படின்னா அதை அழிக்க ஒரு ஏவுகணையை மேலே அனுப்ப 8 கோடி ரூபாய் செலவாகும். ICBM எல்லாம் அழிக்கணும் அப்படின்னா 2 அல்லது 3 ஏவுகணை அனுப்பணும் மேலே, அப்பதான் ICBM அழிக்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா 24 கோடி ரூபாய் இந்த ஏவுகணைகள் மேலே பிறக்க செலவாயிடும். சண்டை என்பது எவ்வளவு பொருட்செலவு மிக்கதுன்னு யோசிங்க. இந்த ஏவுகணைகள் ஒரு சண்டன் வந்தால் தீர்ந்து கொண்டே இருக்கும், வாங்கி கொண்டே இருப்பாங்க. அதனால இதற்கான எதிர்காலம் மிக பிரகாசமாக உள்ளது. அதனால இந்த வான் பாதுகாப்பு சாதனம் எல்லாமே அதிக முதலீடு பண்ணாதான், பணம் கொடுத்தாதான் வாங்க முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்த அயன் பீம் தொகுப்பு செய்யறதுக்கு 8,000 கோடி நிச்சயமாக தேவைப்படாது, அதுக்கு குறைவாக தான் செலவாகும். இந்த S-400 வந்து ஒரு ஏவுகணை போறதுக்கு குறைந்தது 2.5 கோடி ரூபாய் வந்து 8 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஆனால் இந்த லேசர் ஆயுதத்தில் ஒரு முறை ஒரு எதிரியுடைய அச்சுறுத்தலை அழிப்பதற்கு பூஜ்ஜியம், ரொம்ப குறைவாக செலவாகும். இல்லை 300 ரூபாய், இல்லை அதிகபட்சமாக 1000 ரூபாய், மிக அதிகபட்சம் போனால் 5000 ரூபாய்க்கு மேலே ஆகாது. 5000 ரூபாய் எங்க, 8 கோடி ரூபாய் எங்க? அதனால இந்த தயாரிப்பு ஒரு பிரகாசமான எதிர்காலம் உள்ளது. அதிக லாபத்தை தயாரிப்பவருக்கும் அதை வைத்திருக்கும் நாடுகளுக்கும் கொடுக்கக்கூடியது. இன்றைக்கு சண்டை களங்கள்ல இந்த ட்ரோன் வகையை சார்ந்த UAV, UCAV தான் மிக பிரச்சனைக்கு உரியதாக பார்க்கப்படுகிறது. இந்த ட்ரோன் தயாரிப்பில், இராணுவ ரீதியான ட்ரோன் தயாரிப்பில் உலகத்தில் நம்பர் 1 நாடு என்றால் இஸ்ரேல் தான் சொல்ல முடியும். அதிநவீனமான துல்லியமாக தாக்கக்கூடிய ட்ரோன்களை செய்பவர்கள் இஸ்ரேலியர்கள். அதே சமயத்தில் பிரம்மாண்டமான இராணுவ ட்ரோனை தயாரித்தது ரஷ்யா தான். ரஷ்யாவின் தயாரிப்பான இராணுவ பயன்பாட்டு ட்ரோன் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதற்கடுத்து அமெரிக்காவுடைய ட்ரோன்கள் பிரம்மாண்டமாக இருக்கும்.
விலை மலிவா மிக அதிகமாக இன்னைக்கு ட்ரோன்களை தயாரித்து உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யும் நாடு சீனா. அதற்கடுத்து துருக்கியை சொல்லலாம். தங்கள் தேவைக்கு மிக அதிகமாக ட்ரோன்களை தயாரித்து மிக அதிகமாக வைத்துள்ள நாடு ஈரானை சொல்லலாம். இந்த ட்ரோன் வந்து இன்னைக்கு ஒரு சிக்கலான ஒரு ஆயுதமாக பார்க்கப்படுது. இது இஸ்ரேலிருந்து உதாரணத்தை எடுத்துக்கலாம். இஸ்ரேலில் வந்து வான் பாதுகாப்பு சாதனம் வந்து 3 வகையை வச்சிருப்பாங்க. அயன் டோம், டேவிட் ஸ்லிங் மற்றும் ஏரோ 2, ஏரோ 3, அடுத்து ஏரோ 4 நோக்கி போயிட்டு இருக்காங்க. இதில் இந்த அயன் டோம் வந்து எல்லாருக்குமே இந்த பேர் தெரியும். இந்த அயன் டோம் வான் பாதுகாப்பு சாதனம் சிறிய வகை எதிரியுடைய அச்சுறுத்தலை ஜமாளிக்கக்கூடியது. சின்ன ராக்கெட், பீரங்கியிலிருந்து வரக்கூடிய குண்டுகள், ட்ரோன் மற்றும் சிறிய குரூஸ் மிசைல் இதையெல்லாம் அழிக்கக்கூடியது அயன் டோம். 4 கிலோமீட்டர் வந்து 70 கிலோமீட்டர் தூரம் சென்று எதிரியுடைய அச்சுறுத்தலை, இந்த சிறிய அச்சுறுத்தலை அழிக்கக்கூடியது. அதற்கடுத்து பெரிய அச்சுறுத்தல் வந்தால் இஸ்ரேலில் டேவிட் ஸ்லிங்கிலிருந்து ஏவுகணைகளை அனுப்புவாங்க. டேவிட் ஸ்லிங் என்பது 300 கிலோமீட்டர் வரை சென்று எதிரியுடைய அச்சுறுத்தலை அழிக்கக்கூடியது. ஒரு நடுத்தரமான மிகப்பெரிய ஏவுகணைகளை, மிசைலை அழிக்கக்கூடியது டேவிட் ஸ்லிங். அதற்கு மேலே வந்து இஸ்ரேலியர்கள் வந்து ஏரோ 2, ஏரோ 3 அப்படின்னு சொல்லி வான் பாதுகாப்பு சாதனங்களை வச்சிருக்காங்க. 2400 கிலோமீட்டர் அப்பால் உள்ள எதிரின் சாதனங்களை அழிக்கக்கூடியது இந்த ஏரோ. பிரம்மாண்டமான ஏவுகணை ICBM எடுத்துக்கலாம், இன்டர் கான்டினல் பாலிஸ்டிக் மிசைல், கண்டங்களை தாண்டக்கூடிய ஏவுகணைகளை இந்த ஏரோ மூலமாக அழிக்கலாம். இப்போ ஏரோ 4, ஏரோ 4ஐ நோக்கி இஸ்ரேல் நகர்ந்து கொண்டிருக்காங்க. அந்த ஏரோ 4 மூலமாக hyper sonic missile, hyper glide வெஹிக்கிள்பாங்க, மின்னல் வேகத்தில் வரக்கூடிய ஏவுகணைகள், அதோட வேகம் கற்பனையே செய்ய முடியாது, அதை அழிக்கக்கூடியது இந்த ஏரோ 4. இது செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல வந்து இந்த அயன் டோம் வந்து எதிரியுடைய அச்சுறுத்தலை அழிப்பதில் 90-95% வெற்றி பெற்றுள்ளது. 100 எதிரியின் அச்சுறுத்தல், வான் அச்சுறுத்தல் உள்ள வரும்போது, இஸ்ரேல் நோக்கி வரும்போது அதில் 95ஐ அழித்து வரலாறு படைத்துள்ளது இந்த அயன் டோம். அதே சமயத்தில் எதிரிகளிடமிருந்து ட்ரோன்கள் வரும்போது அதை 50% தான் இந்த அயன் டோம்னால் அழிக்க முடியுது. அதனால தான் இந்த கண்டுபிடிப்பு அயன் பீம் அவசியப்படுது. அதோடைய முக்கியத்துவம் புரியும். ஈரான் வந்து எண்ணில் அடங்கா ட்ரோன்கள், இந்த இராணுவ பயன்பாட்டுக்கான ட்ரோன்கள் வரிசை வரிசை வரிசையாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. 150 கிலோமீட்டர் சென்று தாக்குவதிலிருந்து 2000 கிலோமீட்டர் சென்று தாக்கும் வரை ட்ரோன்கள் மட்டுமே ஈரான்ல வச்சிருக்காங்க. வரிசை வரிசையாக வச்சிருக்காங்க. அதுல புகழ் பெற்ற வரிசை வந்து சாஹித் அப்படிம்பாங்க. சாஹித் 131 வருஷம் அப்படிம்பாங்க. இது ஒரு சிறிய வகையான UCAV, unmanned combat aerial vehicle அப்படிம்பாங்க. சாகித் 131. இது வந்து 1.6 மீட்டர் தான். அதாவது 2 மீட்டர் குறைவான நீளம் இருக்கும், 2 மீட்டர் அகலம் இருக்கும். இந்த ட்ரோனில் வந்து இரண்டு பக்கம் இறக்கை இருக்கும். அந்த இறக்கையோட ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனை அளந்து பார்த்தோம்னா 2 மீட்டர் அகலம் இருக்கும். இது வந்து ஒரு மோட்டார் மூலமாக, எலக்ட்ரிக் மோட்டார் மூலமாக இயங்கி வரக்கூடியது. 150 கிலோமீட்டர் வரக்கூடியது. அதனால சத்தமே வராது. இது வந்து கார்பன் ஃபைபர்ல இதோடைய பாடி, இதோட உலோகம் முழுக்க கார்பன் ஃபைபர்ல செஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப உயரம் குறைவா பறந்து வரும். அதாவது மரங்களை உரசி கொண்டு வரும்பாங்க இந்த சாகித் 131. அதனால இது நிச்சயமாக இதை வந்து ரேடாரால் கண்டுபிடிப்பது முடியவில்லை. ரேடார் கண்டுபிடிச்சாதான் அயன் டோமிலிருந்து ஏவுகணை மேலே போகும். ரேடார் கண்டுபிடிக்கலாம், அயன் டோம் வேலையே செய்யாது. இது சிறிய வகையில் இருக்கனால இது ரேடாரில் சிக்குவதில்லை. அது இஸ்ரேல் ரேடாருக்கே சிக்கிறதில்லை. ஆனால் இது 8 கிலோ வெடிமருந்தை எட்டு வரும் தன்னோடு. 8 கிலோ வீரியம் உள்ள வெடிமருந்து எட்டு வந்து அந்த வெடிமருந்துடன் சார்ப்னால வச்சிருப்பாங்க. அதாவது பரவி சென்று வெடிக்கக்கூடிய கூர்மையான இரும்பு பொருட்கள், பால்ரஸ் குண்டுகள், சிறிய கத்திகள், ஆணிகளை உள்ள வச்சிருப்பாங்க. அப்போ இந்த சின்ன ட்ரோன் இஸ்ரேல் ரேடார் சிக்காம வந்து தாக்குதல் நடத்தினா கணிசமான சேதங்களை கொடுத்து விடுகிறது. இது வந்து இன்னைக்கு வந்து பறக்கும் சாவு இயந்திரம் அப்படிம்பாங்க, ஃப்ளையிங் டெத் மிஷின்பாங்க இந்த வகை ட்ரோன்களை. அதனால் நிச்சயமாக இந்த ட்ரோன்களை தடுக்க வேண்டும் என்றால் இந்த இன்றைக்கு உள்ள வான் பாதுகாப்பு சாதனங்களை தாண்டி இந்த லேசர் வான் பாதுகாப்பு சாதனம் நிச்சயமாக அவசியம். இதில் எண்ணற்ற சிறப்பம்சங்கள் இந்த லேசர் ஆயுதங்கள் இருக்கு. குறிப்பாக வந்து எலிமினேஷன் சார்ஜ் 0 அப்படிம்பாங்க. இதிலிருந்து சென்று தாக்கும், லேசர் மூலமாக தாக்கும் போது பூஜ்ஜியம் செலவில் கூட சில முறை நம்ம தாக்க முடியும். அதனால செலவே இல்லாமல் எதிரி அச்சுறுத்தலை அழிக்க முடியும். ஆல் இன் ஒன் அப்படிம்பாங்க. இதில் வந்து ஒரு வாகனம் வரும். அந்த வாகனத்தில் ஒரு கண்டெய்னர் போல ஒரு அமைப்பு இருக்கும். அந்த ஒரு வாகனம் மூலமாகவே கண்டுபிடிப்பது, அதுக்கப்புறம் அதை குறிவைப்பது, தாக்குவது எல்லாமே அதிலே செய்ய முடியும். அதனால ஆல் இன் ஒன் அப்படிம்பாங்க. அன்லிமிட்டெட் மேகசின் அப்படிம்பாங்க, ரொம்ப முக்கியம். அதாவது எந்த ஒரு வான் பாதுகாப்பு சாதனம் S-400 எடுத்துக்கிட்டாலுமே அதில் இருக்க ஏவுகணை தீந்தா தீந்தது தான். திரும்ப லோட் பண்ணுவாங்க, திரும்ப போய் வைப்பாங்க, அதுவும் தீந்தா தீந்தது தான். ஆனால் இந்த லேசர் ஆயுதங்கள்ல அந்த பிரச்சனைக்கே இல்லை. மின்சாரத்தை கொடுக்க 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 தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கும், கணக்கில்லாமல் நடத்தும். அன்லிமிட்டெட் மேகசின் இது.
ஒளியின் வேகத்தில் தாக்குதல் நடத்தும். அதாவது லைட்டோட ஸ்பீடில், சவுண்ட் ஸ்பீடில் அதை காட்டிலும் பிரம்மாண்டமாக லைட்டுடைய வேகத்தில் சென்று தாக்குதல் நடத்தும். மினிமம் கொலட்ரால் டேமேஜ் அப்படிம்பாங்க. இப்போ வந்து எதிரியோடைய ஒரு ஏவுகணை வருது அல்லது ஒரு ட்ரோன் வருது, நம்ம வந்து ஒரு ஏவுகணை வைத்து வெடிகுண்டு மூலமாக அதை தகர்த்தோம் அப்படின்னா எதிரியுடைய உடைய அச்சுறுத்தல் முழுசா சேதமாயிடும். ஆனால் லேசர் மூலமாக தாக்குதல் நடத்தும் போது அந்த எதிரியுடைய ஆயுதம் சிறிய அளவில் சேதமாகும், ஆனால் செயல்பட முடியாமல் கீழே விழுந்துடும். அப்போ இந்த எதிரியுடைய மதிப்பு மிக்க அந்த ஆயுதம் நம்ம கைப்பற்றிக் கொள்ளலாம். மினிமம் கொலட்ரால் டேமேஜ். இதில் வந்து எந்த வித வெடிபொருளும் இல்லை, அதனால் அது எந்த சத்தம் ஏற்படாது, தூசி துகள்கள் கீழே விழுகாது, அதிக வெளிச்சம் எதுவுமே ஏற்படாது. அதனால் வந்து இது வந்து பொல்யூஷன் ஃப்ரீ அப்படிம்பாங்க. அதே போல் பின் பாயிண்ட் அக்யூரஸில் போய் தாக்கும். இதுலேருந்து செல்லுகின்ற லேசர் வந்து ஒரு காயின், ஒரு ரூபாய் அளவில் தான் அந்த ஒளிக்கற்றை இருக்கும். தொடர்ச்சியாக அதே இடத்துல எதிருடைய இலக்கு என்ன வேகத்தில் பறந்தாலுமே அதுவுமே அதே இலக்கில் பறந்து சென்று பின் பாயிண்ட் ரொம்ப துல்லியமாக தாக்கி அழிக்கும். இதில் சில மைனஸ் பாயிண்ட் சொல்லுவாங்க. பருவ காலம் அது ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய மழை பெய்யுது, மிகப்பெரிய காற்றுகள், புயல் காற்று அடிக்குது, மணல் காற்று அடிக்குது, அப்போல்லாம் இது செயல்படாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து இனி சண்டைகள் போடும்போது தான் அதெல்லாம் தெரிய வரும். இப்போதைக்கு அதை போன்ற காலநிலையில் சோதித்து வெற்றி பெற்று தான் இருக்கு. சண்டையெல்லாம் முழுசாக தெரியும். அதிக வேகத்தில் வரும், அதிக பெரியதான இருக்கக்கூடிய எதிரிகளுடைய ICBM போன்ற அச்சுறுத்தலை அழிக்க முடியாதும்பாங்க. இன்னைக்கு வந்து 150 கிலோ வோல்ட் இதுதான் இப்போ இஸ்ரேல் வந்து கண்டுபிடித்துள்ள லேசர் ஆயுதத்துடைய வீரியம். 150 கிலோ வோல்ட்ல செயல்படுது. நாளை வந்து இந்த 150 கிலோ வோல்ட் உயர்ந்து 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 1,00,000 கிலோ வோல்ட் அளவுக்கு செய்வாங்க இஸ்ரேலில். அப்போ நிச்சயமாக எவ்வளோ பெரிய அச்சுறுத்தல் இருந்தாலுமே அழிச்சிட முடியுது. இது எப்படி செயல்படுதுன்னா, இது ஒரு மிகப்பெரிய வாகனத்தில் ஒரு மிகப்பெரிய கண்டெய்னர் போன்ற அமைப்பில் தான் இதை கொண்டு வராங்க. அந்த கண்டெய்னர் மேலே 2 லேசர் அனுப்பக்கூடிய கண்ணாடிகள், கண்கள் போல 2 இருக்கும். இதுதான் வருது. இது தொடர்ச்சியாக நொடி கூட ஓய்வு இல்லாமல் வானத்தை அலசிக்கொண்டே இருக்கும். எந்த வேகத்தில் அலசுது அப்படின்னா, ஒரு நொடியை வந்து 1000 பிரிச்சா அந்த வேகத்தில் வானத்தை அலசிக்கொண்டே இருக்கும். எதிரியுடைய ஒரு அச்சுறுத்தலை கண்டுபிடிச்சது அப்படின்னா உடனடியாக இது வந்து உள்ளுக்குள்ள கட்டளை தலைமையகத்துக்கு உள்ளுக்குள்ள இருக்கும், தகவல் கொடுக்கும், அலசி ஆராயும் கட்டளை தலைமையகம் எல்லாமே கம்ப்யூட்டர் மூலமாக செயல்படக்கூடியது, செயற்கை நுண்ணறிவு பெற்றது எல்லாமே.
அலசி ஆராய்ந்து, ஆமா அது எதிரியுடைய அச்சுறுத்தல், நம்முடைய பொருள் அல்ல என்று ஊர்ஜிதம் பண்ண பிறகு அதை நோக்கி அதை லாக் பண்ணும். அதை வந்து அதையவே பார்த்து குறிவைத்து இருக்கும். அந்த எதிரியுடைய அச்சுறுத்தலுடைய வேகம், அது வருகின்ற தூரம், அதனுடைய உருவம், இதெல்லாம் கணக்கு பண்ணி எந்த அளவுக்கு எத்தனை நேரம் தொடர்ச்சியாக இதற்கு இதை அதன் மேல லேசர் மூலமாக தாக்குதல் நடத்த வேண்டும் என்று தீர்மானித்து தாக்குதலுக்கு கட்டளையிடும். லாக் பண்ணுவாங்க. முதல்ல அந்த எதிரி அச்சுறுத்தலை லாக் பண்ணிட்டு தாக்குதலுக்கு கட்டளையிடும். தொடர்ச்சியாக லேசர் மூலமாக தாக்குதல் நடத்தி அந்த எதிரி அச்சுறுத்தல் அழிந்து கீழே விழுகும் வரை அந்த லேசர் தாக்குதல் நடத்தி கொண்டே இருந்து எதிரியுடைய அச்சுறுத்தல் பூஜ்ஜியம் என்று ஆன பிறகு அது நிறுத்திக்கும். ஒரு எதிரியுடைய இலக்குக்கு அந்த அயன் பீம்ல இருக்கிற இரண்டு லென்ஸ்ல இருந்து லேசர் ஒளிக்கற்றை அனுப்பலாம். இல்ல ஒரே சமயத்துல இரண்டு எதிரியினுடைய அச்சுறுத்தலுக்கு இரண்டு லேசர் கற்றை அனுப்பலாம். அந்த அச்சுறுத்தல் முடிஞ்ச பிறகு மின்னல் வேகத்துல அடுத்த அச்சுறுத்தலை நோக்கி அந்த லென்ஸை திருப்பிக்கலாம். இப்படிதான் இது செயல்படும். இன்றைக்கு இஸ்ரேல் வந்து டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி சேர்த்த போகிற இந்த அயன் பீம் வந்து 150 கிலோவால்ட் அளவுள்ள மின்சாரத்தில் செயல்பட்டு அச்சுறுத்தலை அளிக்கக்கூடியது. 100 மீட்டரிலிருந்து 7 கிலோமீட்டர் தூரம் உள்ள அச்சுறுத்தலை அளிக்கும். மிகுந்த உயர்தரமான கார்பன் ஸ்டீல் அப்படிம்பாங்க. இப்போ வந்து இந்த ட்ரோன் மற்ற ராக்கெட்ல வந்து பயன்படுத்தப்படுகின்ற உலோகம் கார்பன் ஸ்டீலை மிக குறைவான சில வினாடிகளிலேயே ஓட்டை போட்டு அறுத்து விடக்கூடியது இந்த அயன் பீமில் உள்ள லேசர்கள். எதனால் வந்து இப்படி நொடிப்பொழுதுல அந்த எதிரி அச்சுறுத்தல் அளிக்கப்படுதுன்னா அளவு கடந்த வெப்பம் மற்றும் அதிர்வலைகள், ஷாக் வேவ் அப்படிம்பாங்க. இந்த லேசர் பீம் வந்து தொடர்ச்சியாக அதில் பாய்ச்சும் போது அளவு கடந்த, அதாவது இந்த கார்பன் ஸ்டீலை நொடிப்பொழுதில் ஓட்டை போடும் அளவுக்கு அளவு கடந்த வெப்பமும் அதிர்வலைகளும் தொடர்ச்சியாக செலுத்தப்படும். இந்த கார்பன் ஸ்டீல் ஓட்டையாய் அறுக்கப்படும். எந்த ஒரு வான்பரப்பு சாதனமும் ஓட்டை விழுந்துருச்சுன்னா உடனடியாக கீழே விழுந்துடும். அந்த தத்துவத்தில் தான் இது அழிக்கிறது. இந்த லேசர் பீம் ஆயுதங்கள் வந்து மின்சக்தியை லேசர் சக்தியாக மாற்றி தாக்குதல் நடத்தக்கூடியது. அந்த தத்துவத்தில் செயல்படக்கூடியது. இந்த லேசர் ஆயுதங்கள், இந்த அயன் பீம் வந்து நிரந்தரமாக ஒரு இடத்தில் பொருத்தி வைத்து தாக்குதல் நடத்துறாங்கன்னா அந்த கண்டெய்னருக்கு, அந்த வாகனத்திற்கு மின்சாரத்தின் மூலமாக சக்தியை செலுத்துவாங்க. அதே சமயத்தில் நகர்ந்து நகர்ந்து சென்று எல்லா இடத்துக்கும் சென்று தாக்குதல் நடத்துவோம். மூவபிள் அப்படின்னா அதனுடன் ஜெனரேட்டரை கொண்டு செல்வார்கள். ஜெனரேட்டரை இயக்கி மின்சாரத்தை வந்து அது கொடுப்பாங்க. அந்த மின்சக்தி அதனுள் உள்ள பேட்டரியிலுமே அடைத்து ஸ்டோரேஜ் ஆகும், அதாவது அடைத்து வைக்கப்படும். பேட்டரியிலுமே அந்த மின்சக்தி இருக்கும். அதுபோக ஜெனரேட்டர் உற்பத்தி பண்ணி தீர தீர மின்சாரத்தை கொடுப்பாங்க. நிரந்தரமாக ஒரு இடத்தில் அந்த அயன் பீமை வைத்திருந்தாங்கன்னா நம்ம வீட்டுக்கு கொடுக்குற மின்சாரத்தை போல மின்சக்தியை நேரடியாக கொடுப்பாங்க. ஜெனரேட்டர் அங்கே தேவைப்படாது. இந்த கண்டெய்னருக்குள் வந்து மின்சக்தியை லேசர் சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு பிரம்மாண்ட கெப்பாசிட்டர்கள் மற்றும் பிரம்மாண்டமான காயல்கள் இருக்கும். அதனுள் செல்கின்ற இந்த மின்சாரம் வந்து லேசர் சக்தியாக மாற்றப்படும். அதுக்கப்புறம் வந்து ஆம்பிளிஃபை அப்படிம்பாங்க. அந்த லேசர் சக்தியை பல மடங்கு பெருக்கக்கூடிய, வருகின்ற லேசர் சக்தியை பிரம்மாண்டமாக பெருக்கி அதில் வந்து அந்த லேசர் சக்தியை ஒரு குவியலாக்கி ஒரு காயின் நம்மற்றிருக்க ரூபாய் ஒரு ரூபாய் அளவுக்கு லேசர் சக்தியாக ஒரு தூணாக அனுப்பக்கூடிய மேலே வந்து இரண்டு கண்கள் இருக்கும், லென்ஸ் போல. அந்த ஆம்பிளிஃபை பண்ணி அந்த லேசர் சக்தியை பெருக்கி அந்த லென்ஸ் வழியாக எந்த இலக்கை தாக்க வேண்டுமோ அதை துல்லியமாக பார்த்து துல்லியமாக தாக்குவார்கள். எதிரியுடைய இலக்கு மின்னல் வேகத்தில் பறந்து சென்றாலும் தொடர்ச்சியாக இந்த லேசர் ஒளிக்கற்றை அதற்கு விட வேகமாக சென்று எந்த இடத்தை தாக்கியதோ அதை தொடர்ச்சியாக தாக்கி எவ்வளவு கடினமான உலோகம் என்றாலுமே ஓட்டை போட்டு கீழே விழுக வச்சிரும். நிச்சயமாக முயற்சி பண்ணா இது எளிதில் செஞ்சிடலாம். ஒரு சிறிய லேசர் டார்ச் லைட்டுடைய அடிப்படை தான் இங்கேயும் செயல்படுது. அது சிறியதாக இருக்கு, இங்கே மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. நிச்சயமாக முயற்சி செஞ்சால் தமிழ்நாட்டிலுமே தயாரிக்கலாம். சிறிய ஒரு முதலீடு, கணிசமான முதலீடு தேவைப்படும். ஆனால் இதன் மூலமாக லேசர் ஆயுதங்களை விற்றுக்கொண்டால் இந்திய இராணுவத்திற்கே நல்ல லாபத்தில் தொடர்ச்சியாக வியாபாரம் செய்யலாம். உலகம் முழுவதுமே மிகப்பெரிய இதற்கான தேவைகள் உள்ளது. ஏன்னா இதனுடைய தாக்குதல் செலவு 0 அல்லது 1000 ரூபாய் தான். இல்லைன்னா வந்து அந்த நாடு தாக்குதல் செலவுக்கு 8 கோடி ரூபாய் வரைக்கும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். அதனால வந்து இந்த லேசர் ஆயுதங்களை உங்கள்கிட்ட மிக விருப்பமாக வந்து வாங்கிக்குவாங்க. நிச்சயமாக செய்யணும். இந்தியாவில் செஞ்சிருக்காங்க. இப்போ வந்து 30 கிலோ வோல்ட் அளவுக்கு நம்மளும் செஞ்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து இது பலமுறை நிரூபித்து டிசம்பர் 30 அதிகாரப்பூர்வமாக இந்த 150 கிலோ வோல்ட்டை சேர்க்க போறாங்க. லேசர் பீமை தொடர்ச்சியாக அடுத்த கட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க. இந்த 150 கிலோ வோல்ட்டை தாண்டி நான் சொன்னேன் இல்லைங்களா, 5000 கிலோ வோல்ட், அதை தாண்டிய கிலோ வோல்ட்ல செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. மிக பெரிய பிரம்மாண்டமான ICBM inter continental ballistic மிசைலையுமே அழிக்கும் அளவுக்கு லேசர் ஆயுதங்களை இப்போ இஸ்ரேலில் உருவாக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக நாமே அதை செய்யணுங்கிறது தான் இந்த பதிவு. நன்றிகள்.